இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. சூராங்கோட்டை ஊராட்சியின் கிராம சபை கூட்டத்தில் அரசு அலுவலர்கள் கலந்து கொள்ளாததால் பொதுமக்கள் கோபம். இராமநாதபுரம் மாவட்டம் சூரக்கோட்டை ஊராட்சியில் இன்று கிராம சபை கூட்டம் கொட்டகை கிராமத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற செயலாளர் பாக்கியராஜ் தலைமையில் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர், மக்கள் நல பணியாளர் என 3 பேர் மட்டுமே கலந்து கொண்டனர். அரசு அறிவித்த 14 தீர்மானங்கள் தவிர பொதுமக்கள் தங்கள் குறைகளான சாலை வசதி, தெருவிளக்கு சுடுகாட்டுக்கு சுற்றுச்சுவர் மற்றும் மின்விளக்குகள், சுடுகாட்டில் புதிதாக மக்கள் பயன்பாட்டிற்கு கேணி ஒன்று வேண்டும், இது போன்ற பல கோரிக்கைகளை வைத்தனர். மருத்துவத்துறை, மின்வாரியத்துறை தவிர அனைத்து துறை அலுவலர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற நிலையில் எவருமே கலந்து கொள்ளாததால் பொதுமக்கள் கடும் கோபம் அடைந்தனர். அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு துணை வட்டாட்சியரும் செயலரும் பதில் சொல்லி சமாளித்தனர். பொதுமக்கள் கடும் கோபத்தில் இந்த கிராம சபை கூட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம் என்றும் கூறினார்.
போனாலே அந்த ஃபுல்லா இப்ப நீங்க வேணா இப்ப வந்து ஒரு போட்டோ எடுத்துட்டு போங்க, அந்த ரோடே இல்ல.
முதல்ல கிராம சபை நீங்க முறையாக நடத்துறீங்களா? அப்போ கிராம சபை கூட்டத்துக்குன்னு ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும்ல, அதுவே நீங்க பண்ணல. எந்த இன்னைக்கு கிராம சபை கூட்டத்துக்குன்னு ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறது எல்லாத்துக்கும் ஒரு முறையோட பண்ணுங்க. யாருமே இல்ல, நீங்களா வந்தீங்க, எந்திரிச்சு சொன்னீங்க. நீங்க யாருன்னு கூட எனக்கு தெரியாது. நீங்க வந்து உங்களை முதல்ல நீங்க யாரு, எந்த துறையில இருந்து வந்திருக்கோம்னு எதுவுமே சொல்லல. எதுவுமே சொல்லாம நீங்களா வந்தீங்க, கிராம சபைக்கு வரவேற்றோம் அப்படின்னு சொன்னீங்க, அவ்வளவுதான்.
ஊராட்சி சார்பாக தான் நான் பேசியிருக்கேன்.
என்னன்னா, எனக்கு இப்ப ரோடுனா அந்த ரோடுவேஸ்ல யார் சம்பந்தமா இருக்காங்களோ அவங்கள்ட்ட பேசலாம், அவங்கள்ட்ட நம்ம குறைய சொல்லலாம்.
நீங்க ரோடுக்கு பெட்டிஷன் கொடுத்தீங்கன்னா, தகவல் சொன்னீங்கன்னா, நாம ஆபீஸ்ல கொண்டு போய்
பெட்டிஷன் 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 கொட்டையில இருந்து பெட்டிஷன் போய்கிட்டே தான் இருக்கு.
வர்றோம், இந்த டிபார்ட்மெண்ட் சார்ந்து நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி.
அதாவது இப்ப வேற யாருமே வரல.
அப்ப அதை முதல்ல தீர்மானமா
டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னென்ன குறை இருக்கோ தீர்மானத்தை நாங்க போட்டு ஏற்றி நாங்க அனுப்பி வைக்கிறோம்.
இது எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இப்ப
முதல்ல யார் யார் வரலையோ அவங்க மேல துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க சொல்லி முதல்ல தீர்மானம் எழுதுங்க.
இப்ப ரோடு, தண்ணி,
ரோடு.
வேலுக்கு பைக் போற
என்னவா இருக்கு பஞ்சாயத்துல?
டேங்கு கட்டி முடியவே இல்லை.
உங்களோட சபார்டினேட் யாரு? அதை செக் பண்ண வேண்டியது யாரு?
பஞ்சாயத்துல இருக்கு, அவங்க பாத்துக்கிடுவாங்க. அவங்க தான் நாங்க கொடுத்துருக்கோம்.
பாத்துக்கிடுவாங்க. பாசு,
ஆ, பிடிங்க.
நீங்க டெப்டி பிடிஓ எத்தனை உங்களுக்கு செக் பண்ண வேண்டிய கடமை இருக்குல்ல? பஞ்சாயத்து கிளர்க்குன்றீல்ல?
ஜோன் டெப்டி சொல்லி பார்க்க சொல்றோம்.
இல்ல, ஏன் இது வரைக்கும் பார்க்கல? நீங்க மாசம் மாசம் சம்பளம் வாங்குறீல்ல, ஏன் இது வரைக்கும் பார்க்கல?
அதாவது அவங்க எல்லாத்தையும் ஒரே நாள் அவரு
ஒரே நாள்ல பார்க்க சொல்ல, மாசத்துக்கு 30 நாள் இருக்கு. 30 நாள்ல 3 நாள் தான் தண்ணி. டெப்டி பிடிஓ நீங்க வந்து எங்களோட வரிப்பணத்துல சேலரி வாங்குறீங்க. நீங்க உங்க வேலையை செஞ்சீங்களா? தண்ணி வருதான்னு செக் பண்ணீங்களா கலத்தாவூர்ல? ஏன் இதுக்கு முன்னாடி செக் பண்ணல? அதை சொல்லுங்க.
பார்க்க சொல்றோம், பார்க்க
இல்ல, இதுக்கு முன்னாடி ஏன் பார்க்கல? அதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க செக் பண்ணல.
7 வருஷமா மனு கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு ஒரு டைமும்
இல்ல, எனக்கு பதில் சொல்லுங்க. ஏன் இவ்வளவு நாளா நீங்க செக் பண்ணல? மாசம் மாசம் சம்பளம் வாங்குறீங்கல்ல? ஓகேயா? அதுக்கப்புறம் வந்து மாசத்துக்கு 3 நாள் தான் தண்ணி வருது. உங்க வீட்டுக்கு 3 நாள் மட்டும் தண்ணி கொடுத்தா நீங்க வாழ்ந்துருவீங்களா? மாசம் மாசம் 30, மாசம் மாசம் நீங்க சம்பளம் வாங்குறீங்கல்ல? பதில் பேசுங்க. எனக்கு சிரிக்க கூடாது. எனக்கு பதில், I need answer, I need. உங்க வேலையை நீங்க ஏன் செய்யல? உங்களுக்கு கீழே உள்ள ஆளை நீங்க ஏன் சரியா மானிட்டர் பண்ணல? பதில் சொல்லுங்க எனக்கு. நான் உங்ககிட்ட இருந்து சிரிப்பு எதிர்பார்க்கல. I need concrete answer from you.
களத்தாவூர் தண்ணி போயிட்டு தான் இருக்கு. காவேரி கனெக்ஷன் கொடுத்தாங்கல்ல, லாக் பண்ணி விட்டு போயிட்டாங்க. அது 14 வரல.
ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, 15 20 வருஷமா தண்ணி வரல.
எத்தனை வருஷமா வரல?
15 20 வருஷமா வேலை பார்த்து.
தண்ணி கொடுத்துருக்கோம், போதுமா? ஒரு வாரம் போங்க.
இல்ல, லைட்டுக்கு வந்து கேட்டா பதில் சொல்ல மாட்டேன். அங்க போங்க இங்க போங்கன்னு சுடுகாடு.
ஒன்றரை வருஷம் ஆச்சு.
வருஷமா கண்டுபிடிக்க முடியல.
இந்த பைப் போட்டு ஒன்றரை வருஷம் ஆச்சுண்ணே.
ஒரு நாள் தண்ணி
பைப் போட்டு அது போட்டு ஒன்றரை வருஷம் ஆச்சு.
ரெண்டாவது நாள் கண்டுபிடிச்சிட்டாங்க.
சேலத்துக்காரங்க வந்து வேலை பார்த்தாங்க.
சேலத்துக்காரனா இருக்கான், ஆந்திராக்காரனா இருக்கான். தோண்டி பாக்குறோம் அப்படிலாம் பேசவே கூடாது.
தோண்டி எங்க?
ஒரு வருஷம் ஆச்சு, எவனே கண்டுபிடிக்க முடியாதா? அந்த காசை என்கிட்ட கொடுங்க, நான் கண்டுபிடிச்சு.
ஒண்ணும் இல்ல, உங்களுக்கு இந்த வாரம் தண்ணி.
வாக்கியா பெட்டிஷன் முன்னாடி
இப்ப இந்த இல்ல, உங்களோட பெட்டிஷன் கொடுத்தா இது எத்தனை நாள்ல நடந்து முடியும்?
நீங்க எழுதி கொடுங்க.
இல்ல சொல்லுங்க, நீங்க சொல்லிருங்க.
நீங்க கொடுங்கப்பா, ஒரு வாரத்துக்குள்ள சரி பண்ண சொல்லுவோம்.
ஒரு வாரத்துக்குள்ள சரி பண்ணிடுறேன். ஒரு வாரம் சரி.
ஒரு டைம்
நாங்களே
ஜோனல் இருக்காங்க. ஜோனலும் அந்த ஏரியா.
சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.